Welcome to Levi Properties YouTube channel. இன்னைக்கு லேவி ப்ராப்பர்ட்டிஸ் ஆப்பை ரிவ்யூ பண்ணுறது ஒரு ஆறேகால் சென்று D T C P approved plot. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் எக்கோ பார்க்கு நீங்கள் ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எக்கோ பார்க், பெட்ரோல் பல்க், அதுக்கு முன்னாடி எக்கோ பார்க் இருக்குது. எக்கோ பார்க்கை தாண்டி ஐயங்கார் டீ ஷாப் இருக்குது. அந்த அடுத்தால பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த எக்கோ பார்க்குக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு ரோடு போகுது இல்லையா, இந்த ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் இருக்குது. நீங்கள் என்ன இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அப்ரூவ்ட் பிளாட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்க முருகன் குன்றம் டெம்பிள் தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பார்த்துங்க, இதுதான் நம்ம பிளாட்டு. இந்த பிளாட்டில் வீடுகள் எல்லாமே வந்தாச்சு. நல்ல காஸ்ட்லியான பிளாட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பிளாட்டில் கார்னர் பிளாட்டு தான் நம்ம சொல்ல போகிற ஆறேகால் சென்ட். இது நீங்கள் பார்க்குறீங்க, இந்த இது கார்னர் பிளாட், அதாவது முப்பத்தி மூணு அடி ரோடில் நேராக இருக்குது. இந்த சைடுகளில் ரோடு போகுது. எல்லா ஃபெசிலிட்டியும் இதில் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் இருக்குது, இபி அதாவது எலக்ட்ரிக் ஃபெசிலிட்டி இருக்குது. எல்லா வசதிகளும் இந்த பிளாட்டில். இதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிளாட்டு தான் இந்த கார்னர் பிளாட்டு. எல்லா வீடுகளும் நிறைய வீடுகள் சுற்றி வந்தாச்சு. இப்போ அடுத்தலையும் வீடுகள் வந்துட்டுருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது. நீங்கள் முக்கியமான ஒரு பொழுதுபோக்க கன்னியாகுமரி, மிக மிக முக்கியமான கன்னியாகுமரி இருக்குது. ஸோ இந்த இடத்த வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் காட்டுறோம், இதுதான் அந்த ஆரைகால் சென்று பிளாட்டோட இடம். ஓகேங்களா? இது ரொம்பவே ஒரு அருமையான ஒரு சுற்றுச்சூழல் மிகுந்த ஒரு அமைதியான ஒரு இடம். நல்ல எல்லாருக்கும் ஈஸியாக எல்லாருமே கவரக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வாங்கணுன்னா லேவி ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சுற்றிலும் வீடுகள் எல்லாமே உங்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கு இடம் பக்கத்தில் இருந்துக்கு. Thanks for வாட்சிங் லேவி ப்ராப்பர்ட்டிஸ்.